யாழ்ப்பாணத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஹுண்டா எக்ஸல் கார் விற்பனைக்காக இருக்குது. இந்த காரை நேரடியாக நீங்கள் உரிமையாளருடைய விலைபேசி வாங்கிக் கொள்ள முடியும். இந்த கார் சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்ப்போம். முதல்ல இந்த கார் சம்பந்தப்பட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த கார் பெட்ரோல் கார் தான். இந்த காருக்குரிய 4 டயரும் இப்போ கிட்டடியில் புது டயர் போட்டிருக்கணும். அதே மாதிரி பேட்டரியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் புது பேட்டரி போட்டிருக்கணும். 1 இயர் வாரண்டியும் இருக்குது. இந்த காரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்ஜின் நல்ல வளத்தோடு இருக்குது அப்படின்னு சொல்லி கிடக்கு. அதே மாதிரி இப்போ ரன்னிங் கண்டிஷன்லாம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஹோண்டா எக்ஸல் கார் இருக்குது. இந்த ஹோண்டா எக்ஸல் காரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ கிட்டடியில் தான் பெயிண்ட் அடிக்கப்பட்டு காரினுடைய மெயின்டெனன்ஸ் வேலைகள் செய்யப்பட்டு கார் இப்போ நல்ல நிலையில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காரை யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பகுதியில் விற்பனைக்கு இருக்குது. சண்டிலிப்பாய் பகுதியில் நேரடியாக உரிமையாளருடைய விலைபேசி வாங்கிக் கொள்ள முடியும். உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தை பார்க்குறதுக்கு முதல் இந்த காருக்கு உரிமையாளர் என்ன விலை சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இந்த ஹோண்டா எக்ஸல் காருக்கு உரிமையாளர் 12,75,000 ரூபா சொல்கிறார். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஹோண்டாய் காருக்கு இப்போ உரிமையாளர் இலக்கத்தை பார்ப்போம். இப்போ டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த உரிமையாளர் இலக்கத்தோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பகுதியில் இருக்கிற இந்த ஹோண்டா எக்ஸல் பெட்ரோல் காரை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற 2 இலக்கங்களை பயன்படுத்தி நேரடியாக உரிமையாளரோட கழிச்சு இந்த காரை நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வாகனங்களையும் நீங்கள் விற்க போகிறீங்கன்னு சொன்னால் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வாகனங்களை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்த போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்க.